இரண்டு முன்பு அண்ணாமலை செய்தியாளர்களை சந்தித்தார் அப்போது மோடி அரசின் சாதனைகளை பேசியவர் அதன் பிறகு செய்தியாளர்கள் எழுப்பிய பல்வேறு கேள்விகளுக்கு பதில் கொடுத்தார் குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயத்தில் வழங்கப்பட்ட தீர்ப்பு குறித்து அண்ணாமலை மேலும் சில கருத்துக்களை தெரிவித்தார் குறிப்பாக குற்றவாளி ஞானசேகரன் மொபைலில் இருந்தது ஒன்றல்ல இரண்டு பெண்களின் வீடியோ என குறிப்பிட்டவர் முக்கியமாக ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தார் அதாவது இந்த தீர்ப்பை எதிர்த்து மாணவி வழக்கறிஞர் மூலம் மேல்முறையீடு செய்ய ஆலோசனை நடத்தி வருவதாக குறிப்பிட்டார் இந்த விஷயம் பெரும் அதிர்வலைகளை உண்டாக்கிய நிலையில் ஒரு முக்கியமான விஷயம் மிகப்பெரிய அளவில் கோட்டை வட்டாரத்தில் பேசப்பட்டு வருகிறது ஞானசேகரன் மூலம் பாதிக்கப்பட்ட பெண்கள் பலர் இருக்கலாம் என பலரும் குற்றச்சாட்டு கூறி வந்த நிலையில் விரைவில் சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியை சந்திக்க பாதிக்கப்பட்ட பெண்கள் அணியில் திரள இருப்பதாகவும் அப்போது தமிழக அளவில் மிகப்பெரிய உண்மை வெளிவரும் எனவும் கூறப்படுகிறது அண்ணாமலை பேசியது மற்றும் தலைமை நீதிபதியை சந்திக்க இருப்பது போன்ற விஷயத்தை ஒன்றோடு ஒன்று கனெக்ட் செய்து பார்த்தால் இன்னும் பல உண்மைகள் வெளிவரும் என்கின்றனர் பல்கலைக்கழகம் அந்த வரைக்கும் நடராஜன் அவர்கள் நேற்று எனக்கு ஒரு சூட் ஐம்பது லட்சம் ரூபாய் அனுப்பி இருப்பதாக அறிகின்றேன் அதனால் அதில் மன்னிப்பு கோர வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள் நான் மன்னிப்பு கோரப்போவது கிடையாது

யாருக்கு மானம் நஷ்டமடைந்து விட்டதாக நினைக்கின்றார்களோ அவங்க கேஸ் போடுறாங்களோ அவங்களை கூண்டுல ஏத்தி கேள்வி கேட்பதற்கு ஆப்போசிட் உரிமை இருக்கு அவர்களை நான் வருகின்ற இருபத்தி நான்கு இருபத்தி அஞ்சு சென்னை நீதிமன்றத்தில் நான் செய்ய போறேன் சோ என்னுடைய கேள்விகளுக்கு அவர் பதில் சொல்லும் அவருடைய மொத்த சொத்து எப்படி வந்துச்சு குடும்பம் ஒரு ஒரு பேர்ல டிஆர்பி ராஜா அவரு சகோதரர் ஒரு ஒரு சொத்தையும் நீதிமன்றத்துக்கு நான் கொண்டு போக போறேன் அவர் எப்படி சம்பாதிச்சாரு பாராளுமன்றத்துல எம்பியா இருக்கும் பொழுது அவருடைய கம்பெனிக்கு ஸ்பெஷல் கேஸ கேட்டார் யூபிஏ கவர்மெண்ட்ல ஃபர்டிலைசர் ப்ரொடக்ஷனுக்கு ஆல்கஹாலுக்கு அதனால அது நீங்க சொன்னீங்க சில இடத்துல நீதிமன்றத்தின் மூலமாக நடத்தக்கூடிய அந்த வாதங்கள் பத்திரிகை மூலமாக மக்கள் பார்க்கும் பொழுதே அவங்களுக்கு தெரியும் யாரு ஊழல்வாதி ஊழல்வாதி அதே போல பி நடராஜன் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடியதை கூட நான் வரவே வரவேற்கிறேன் கோர்ட்ல பாத்துக்கலாம் ஒன்னும் பிரச்சனை இல்லைங்க பிஆர் நடராஜன் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்கு மட்டும் சில பதில் கருத்துக்கள் நான் வைக்கிறேன் அவங்க என்ன சொன்னாங்கன்னா என்னுடைய அண்ணன் இறந்துட்டாங்க ஆன்மா சாந்தி அடைவங்கன்னா அது தான் கோட்டூர் சண்முகம் என்கிட்ட பேசினாரு வேற எதுவுமே என்கிட்ட பேசல அப்படின்னு ஆனா அந்த கால் பாத்தீங்க அப்படின்னாங்கன்னா ஏன்னா இருபத்தி நான்காம் தேதிய திரும்ப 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 நான் ஏன் பேசுறேன் அப்படின்னா இருபத்தி நான்காம் தேதி தான் பல பிரச்சனைகள் நடந்தது அந்த ஞானசேகரனை போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போய் வெளியே விட்டாங்க சோ இருபத்தி நான்காம் தேதி மிக முக்கியமான ஒரு நாள் டிசம்பர் அந்த இருபத்தி நான்காம் தேதி காலையில இந்த கோட்டூர் சண்முகத்துக்கு வந்த முதல் காலே மா சுப்பிரமணியம் அவருடைய ஏ துளசின்னு ஒருத்தர் இருக்கார் அவர்தான் கோட்டூர் சண்முகத்துக்கு பண்ண முதல் கால் அதன் பிறகு நிறைய விஷயங்கள் நடக்குது சாயந்தரம் கோட்டூர் சண்முகமும் மா சுப்பிரமணியமும் நேரடியா பேசுறாங்க இன்னைக்கு மா சுப்பிரமணியம் அவர்கள் சொல்லக்கூடிய கருத்து மிக மிக தவறு அவங்க ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு அத்தியூஸ்ட் போகும்பொழுது மேனுபுலேட் பண்றாங்க உதாரணத்திற்கு ஞானசேகரன் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வெளியே வர்றார் டிசம்பர் இருபத்தி நாலு எட்டு முப்பத்தி இரண்டு மணிக்கு சாய்ந்திரம் ஏற்கனவே சொன்னதுதான் மா சுப்பிரமணியம் கோட்டூர் சுப்பிரமணியம் உங்ககிட்ட பேசுறாங்க கோட்டூர் சண்முகத்து கிட்ட கோட்டூர் சண்முகம் அந்த கால் முடிச்ச உடனே பேசுற அடுத்த காலே அண்ணா யுனிவர்சிட்டி பியரோ நடராஜன் எட்டு முப்பத்தி ரெண்டு கோட்டூர் சண்முகம் மா சுப்பிரமணியம் பேசுறாங்க சாய்ந்திரம் அடுத்த கால் எட்டு முப்பத்தி மூணு கோட்டூர் சண்முகமும் அண்ணா யூனிவர்சிட்டி முன்னாள் பி ஆர் ஓ நடராஜன் பேசுறாங்க எட்டு முப்பத்தி நான்கு கோட்டூர் சண்முகமும் ஞானசேகரனும் பேசுறாங்க அதனால இதெல்லாம் தயாரா இருக்கு இன்னும் என்ன நடத்திருக்கணும்னா அந்த எஸ்ஐடி என்னைய சம்மன் பண்ணிருக்கணும் இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் மூன்று அதிகாரிகள் அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு பொதுமக்கள் ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுக்குறோம் ஏன் நீங்க லேட்டா கொடுத்தீங்க ஆனா நான் நல்லா புரிஞ்சுக்கணும் இந்த பர்டிகுலர் கேஸ்ல சார்ஜ் ஷீட் உங்களுக்கும் தெரியாது எனக்கும் தெரியாது இது வந்து க்ளோஸ் சார்ஜ் ஷீட் கோர்ட்ல நடக்கக்கூடிய ட்ரையல் உங்களுக்கும் தெரியாது எனக்கும் தெரியாது தீர்ப்பு வந்த பிறகுதான் இந்த பர்டிகுலர் சென்சிட்டிவ் எஃப்ஐஆரே மறைக்கப்பட வேண்டிய கேஸ் எஃப்ஐஆரே ஓபனா கொடுக்க முடியாது தீர்ப்பு வந்த பிறகு இரண்டு சைடுனுடைய லாயர்ஸ் என்ன சொல்றாங்களோ அதை தான் நமக்கு தெரியும் ஓ என்ன எவிடன்ஸ் வைக்கிறாங்க என்ன எவிடன்ஸ் வைக்கல இன்னைக்கு வரைக்கும் சார்ஜ் ஷீட் என் கையில கிடையாது கோர்ட்டினுடைய ஜட்மெண்ட் காப்பி பப்ளிக் டாக்குமெண்ட் ஆயிருக்கா இன்னைக்கு வரைக்கும் இல்லை எதற்காக திரும்ப திரும்ப சொல்றேன்னா அந்த சென்சிட்டிவ் கேஸ்ல என்ன வச்சிருக்காங்கிற எவிடன்ஸ் இல்லாம இரண்டு லாயர்ஸும் பேசுவதை வைத்து ஓ இதெல்லாம் விட்டுட்டாங்க அப்ப அவங்க எல்லாம் விசாரிக்கலையா அப்ப இருபத்தி நாலாம் தேதி எதற்காக நம்ம நம்ம இருக்கிற ரெக்கார்டை பறி படி ஞானசேகரனை கைது பண்ணீங்க ஏன் விட்டீங்க மா சுப்பிரமணியம் அமைச்சர் ஏன் சம்மன் பண்ணல அமைச்சர்கிட்ட ஏன் கேள்வி கேட்கல கோட்டூர் சண்முகத்தை ஏன் சம்மன் பண்ணல இரண்டு போலீஸ் ஆபিসர்ஸ் நான் ஏற்கனவே சொல்லி ஒரு போலீஸ் ஆபசர் பாத்தீங்கன்னா சப் இன்ஸ்பெக்டர் கிண்டி லான் ஆர்டர் குணசேகர் கண்ணன் இந்த குணசேகர் கண்ணன் பாத்தீங்கன்னா ஞானசேகரன் இருபத்தி மூன்றாம் தேதி அண்ணா யுனிவர்சிட்டில அந்த பாலியல் சம்பவம் நடந்த பிறகு ஞானசேகரன் பேசுற முதல் காலே இந்த சப் இன்ஸ்பெக்டர் கிண்டி லான் ஆர்டர் குணசேகர் கண்ணன் அப்ப சம்மன் பண்ணி விசாரிக்கணுமா இல்லையா விசாரிக்கல ஐடி அதே போல அந்த குணசேகரன் கண்ண கிட்ட மறுபடியும் இரண்டு முறை அன்னைக்கு நைட்டு பேசியிருக்கா இதெல்லாம் நியாயமாக நீங்களும் நானும் கேட்கக்கூடிய கேள்விகள் அதை எஸ்ஐடியோ அரசோ பதில் சொல்லணும் சம்பவம் முடிந்த பிறகு போனை ஆன் பண்ண பிறகு ஃபர்ஸ்ட் கால் இது சப் இன்ஸ்பெக்டர் பண்ற அதே போல இருபத்தி நான்காம் தேதி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகும் பொழுது அப்போ ஒரு சப் இன்ஸ்பெக்டர் கோட்டூர் சப் இன்ஸ்பெக்டர் கோவர்தன் கோட்டூர் புரத்தனுடைய சப் இன்ஸ்பெக்டர் கோவர்தன் தொடர்ச்சியாக இருபத்தி நான்காம் தேதி அந்த ஸ்டேஷனுடைய சப் இன்ஸ்பெக்டர் கோட்டூர் கிட்ட எதுக்கு பேசணும் இருபத்தி அஞ்சாம் தேதி ஏன் பேசணும் சப் இன்ஸ்பெக்டரோட பேர் சொல்ல நீங்க சொல்றாங்கண்ணா குணசேகரன் கண்ணன் இஸ் ஒன் சப் இன்ஸ்பெக்டர் கோட்டூர் புரத்தினுடைய சப்இன்ஸ்பெக்டர் கோவர்தன் சனத சப் இன்ஸ்பெக்டர் இது நியாயமான கேள்விகள் தானே இது எஸ்ஐடி பதில் சொல்லணும் அன்னைக்கு மா சுப்பிரமணியம் அவர்கள் நான் சும்மா பேசுறேங்கிறாரு இந்த சம்பவம் முடிந்து அடுத்த அஞ்சு நாள் பேசவே இல்லை இருபத்தி நாலாம் தேதி மட்டும்தான் கோட்டூர் சண்முகத்துல பேசுறாரு ஹெல்த் மினிஸ்டர் இருக்காரு எதுக்கு பேசுறாரு வெளியே வந்த பிறகு எதுக்கு பேசுறாரு இருபத்தி நாலாம் தேதி காலையில் அவர் பி துளசி கோட்டூர் சண்முகத்தில் எதுக்கு பேசணும் நம்ம எல்லாத்துக்குமே இருபத்தி அஞ்சாம் தேதி தான் தெரியும் நான் சம்பவம் நடந்திருக்கு இருபத்தி நாலாம் தேதி போலீஸ் அவங்களை பிக் பண்ணும் எதற்காக இவ்வளவு உரையாடல் நடக்கணும் இதைத்தான் தொடர்ச்சியா வைக்கிறோம் இன்னைக்கு அண்ணா யுனிவர்சிட்டி முன்னாள் பி ஆர் நடராஜன் சொல்றாரு இல்ல இல்ல எங்க அண்ணன் இறந்ததுக்காக பேசினாங்கன்னா அதை ஏத்துக்கவே முடியாது அண்ணன் இறந்திருக்கலாம் ஆனா பேட்டர்ன் ஆஃப் கால்ஸ் அண்ணா யூனிவர்சிட்டியில் அவருக்கு இருக்கக்கூடிய ஆளுமை வெளியே வந்த பிறகு கூட அண்ணா யுனிவர்சிட்டினுடைய கேட் கண்ட்ரோல் அதெல்லாம் கோர்ட்டுக்கு அவர் போகட்டும் கோர்ட்ல கேள்வி இன்னைக்கு நிலம் எப்படி ஆகி பல விஷயங்கள் இன்னைக்கு போட்ட பிறகுதான் கோர்ட்ல கேள்வி மூலமாக வெளியே கொண்டு வர வேண்டிய கடமை நமக்கு இருக்கு அதனால நான் வரவேற்கிறாங்கன்னா இன்னைக்கு அதே நேரத்துல அந்த சகோதரி அண்ணா யூனிவர்சிட்டி சகோதரியினுடைய லாயர் அவரை கண்டுபிடித்து எங்கிட்ட இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்லாம் அவர்கிட்ட கொடுத்து அவரை அப்பீல் போக சொல்றதுக்கான வேலைகளையும் நான் இறங்கி இருக்கேன் அதாவது அண்ணா யூனிவர்சிட்டி இந்த பாலியல் குற்றத்துல விக்ட்டுமாக இருக்கக்கூடிய சகோதரியினுடைய லாயர் அவரு சொன்னார் எனக்கும் சமாதானம் இல்லை நான் அடுத்து போகணும் அப்படின்னு நம்மகிட்ட இருக்கக்கூடிய எவிடன்ஸ் எல்லாம் கொடுத்து நீங்க போங்க போங்க வேற சிபிஐ கேளுங்க சிபிஐ வந்து முழுதாக இதை செக் பண்ணட்டும் யாரையாச்சும் விட்டுருக்காங்களா விட்டுருக்காங்களா இன்னொன்னு நான் சொல்றேன்னா இன்னைக்கு பத்திரிகை சொல்றேன் எஸ்ஐடியா சேலஞ்ச் நான் நீங்க ஞானசேகரன் கைப்பற்றப்பட்ட மொபைல் போன்ல என்னை பொறுத்தவரை ஞானசேகரனுடைய மொபைல் போன்ல வேற வீடியோவும் இருந்துச்சு அந்த விக்டிம ட்ரேஸ் பண்றதுக்கு எஸ்ஐடி முயற்சி எடுக்கல அந்த வீடியோல இருக்கக்கூடிய பெண்மணி யார் முயற்சி எடுக்கல அவங்களா கேஸ் கொடுத்தா எடுத்துக்கலாம் ஒரு கேஸ் கொடுத்தாங்க மே பதினாலாம் தேதி ஒரு கேஸ் கொடுத்தாங்க ரெண்டு கேஸ் கொடுத்தாங்க இத மட்டும் இன்வெஸ்டிகேட் பண்ணுவோம் ஞானசேகரனுடைய மொபைல் போன் தமிழ்நாட்டினுடைய போரன்சிக் லேபுக்கு போயிட்டு வந்த பிறகு அந்த போன்ல வேற வீடியோஸ் இருந்துச்சு அப்ப எஸ்ஐடி முயற்சி எடுத்து அந்த பெண் யார் அப்படிங்கிற ட்ரேஸ் பண்ணி அவங்க கிட்ட கம்ப்ளைண்ட் வாங்க வேண்டிய பொறுப்பு எஸ்ஐடி இருக்கு அதை செய்யல அதனால எஸ்ஐடி என்னைய சம்மன் பண்ணும் நான் பேசுறேன் ஐம் ரெடி எப்படி சொன்னீங்க எஸ்ஐடி அதிகாரி சம்மன் பண்ணி எஸ்ஐடி ஆபீஸுக்கு போறேன் இந்த அடிப்படையில சொன்னேன் அந்த வீடியோவை ஏன் நீங்க வந்து ஃபாலோ அப் பண்ணி அவங்ககிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் வாங்கல அதையே மறைச்சிங்க அதனால எஸ்ஐடி இந்த பிரச்சனையை பொறுத்தவரை கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் கோர்ட்டு கிட்ட நீங்க கொடுக்கற எவிடன்ஸ் தான் கோர்ட்டு பேசுவான் கோர்ட்டுக்கு எல்லா எவிடன்ஸும் கொடுக்க மாட்டாங்க கோட்டை இருபத்தி நாலாம் தேதி சிடிஆர் கோட்டுக்கு எப்படி தெரியுங்களா கோட்டுக்கு எப்படி தெரியும் இருபத்தி நாலாம் தேதி வந்து ஞானசேரனை கைது பண்ணி நைட்டு விட்டாங்க கோட்டுக்கு எப்படி தெரியும் கோட்டை பொறுத்தவரை போலீஸ் கொடுத்த சார்ஜ் ஷீட்டும் டிஃபென்ஸ் சொல்ற ஆர்குமெண்ட் கேட்டுத்தான் நீதி அரசர்கள் நீதி கொடுக்கறாங்களோ தவிர பேக்ரவுண்ட்ல நடந்ததெல்லாம் எந்த கோர்ட்டுக்குமே தெரியாது அதனால நீதிமன்ற அவமதிப்பு இந்த டிராமால எங்கிட்ட பண்ணக்கூடாது யாரோ பார்த்த கவர்மெண்ட் லாயர் வந்து யாராச்சும் ஏத்து பேசினா நீதிமன்றம் தொடர்ந்து நீதிமன்றம் எப்படி நீதிமன்றம் நீங்க கோர்ட்டுக்கு கொடுத்த சார்ஜ் ஷீட் கோர்ட் ஆர்கியூ பண்ணுது நீங்க சார்ஜ் ஷீட்லயே பல ஓட்டைகள் இருக்கு சார் ஷீட்ல பல விஷயங்கள் சேர்த்தவே இல்ல யாராவது துணை போய் இருக்கக்கூடிய சப் இன்ஸ்பெக்டர் ஏன் பண்ணல இத்தனை பேர் மொபைல் போன்ல பேசுறாங்க ஏன் மினிஸ்டர் சம்மன் பண்ணி கேக்கல இன்னைக்கு நான் மா சுப்பிரமணியன் குற்றவாளி நான் சொல்லிங்க மா சுப்பிரமணியம் அவர்கள் இருபத்தி நான்காம் தேதி இருபத்தி மூன்றாம் தேதி இருபத்தி ஐந்தாம் தேதி சம்பவத்திற்கு தொடர்பு இருக்கு நீங்க ஏன் கேட்கல பதில் சொல்ல வேண்டியது அவருடைய கடமை அவருடைய பிஏக்கு என்ன வேலை கோட்டு சமூகத்துல பேசணும் போட்டோ சண்முகத்துக்கு என்ன வேலை மாசு கிட்ட ஃபர்ஸ்ட் கால் பேசுறேன் ரெண்டாவது கால் வந்து பி ஆர் ஓ நடராஜன் பேசுவேன் மூணாவது கால் ஞானசேகரன் பேசுவேன் மூணுமே அடுத்தடுத்த கால் இதெல்லாம் நியாயமான அடிப்படையில நாங்கள் கேட்கின்றோம் அதனால் நிச்சயமாக இந்த கேஸ் சிபிஐக்கு போகணும் சார்ஜ் ஷீட் எங்களுக்கு கிடைக்கல இது வந்து ஒரு ஒரு சீக்கிரட்டிவ் ப்ராசஸ் இது எஃப்ஐஆர் கூட சீக்கிரட்டா தான் வச்சிருந்தாங்க லீக் ஆயிருச்சு அதனால தொடர்ந்து இந்த போராட்டம் இருக்கும் வேறு யாரு டிஃபமேஷன் சூட் போட்டாலும் தயவு செஞ்சு போடுங்க அதெல்லாம் பார்த்துக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்ல அதனால அந்த பாதிக்கப்பட்ட சகோதரியினுடைய லாயர் அவங்க கிட்ட அந்த டாக்குமெண்ட கொடுத்து அவர் அப்பீல் பண்ண சொல்றக்கான வேலைகள்ல தனிப்பட்ட முறையில் நான் இறங்கி இருக்கேன் ஆனா இருபத்தி நான்காம் தேதி இருபத்தி அஞ்சாம் தேதி பேசின கால் மா சுப்பிரமணியம் அவருடைய மொபைல் போன்ல இருந்து கோட்டூர் சண்முகத்துக்கு டைரக்டா பேசின ஒரே நாள் இருபத்தி நான்காம் தேதி தான் அதுக்கு முன்னாடி நாட்களும் பேசல பின்னாடி சில நாட்களும் பேசல அவருடைய பி ஏ துளசி நான்காம் தேதி ஞானசேகரன் அந்த போலீஸ் ஸ்டேஷன் இருந்து வெளியே வந்த பிறகு கோட்டூர் சமூகத்திற்கு அரை மணி நேரத்துல மா சுப்பிரமணியம் அவர்கள் பேச வேண்டிய காரணம் என்ன காரணமே இல்ல இது போன்ற முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் டிஜிட்டல் பக்கத்தை பின்பற்றிக்கொள்ளவும்